வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழகர் ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. எண்ணங்களின் மூலம் அலைப்பதிவுகளே. ஒருவரது மகனுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு நிற்கிறது. நல்ல வரன் கிடைக்க வேண்டுகிறார். இவரது வேண்டுதல் அலையில் பதிவாகிறது. இதேபோல இன்னொருவர் மகளுக்கு திருமணம் விரைவில் நடக்க நல்ல வரன் அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகிறார். இவரது வேண்டுதல் இவரது அலையில் பதிகிறது. இருவரது தேவைகளும் ஒன்றுக்கொன்று ஆதாரமாக இருப்பதால், ஒரே அலைவரிசையில் இருப்பதால் இருவரது அலை தொகுப்புகளுக்கு இடையே ஓர் இணைப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஏதோ ஒரு பெரியவரை பார்த்துவிட்டு வரலாம் என்று ஒருவர் நினைக்க, அலைத்தொகுப்பின் இணைப்பால் அதே பெரியவரை பார்க்க போகலாமே என்ற எண்ணம் இரண்டாமவருக்குள்ளும் எழுகிறது. இருவரும் பெரியவரை பார்க்க பார்க்க வர வந்த இடத்தில் ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் ஆகிறார்கள். மேற்கொண்டு செயல்கள் நடைபெறுகின்றன. இந்த சந்திப்பு தற்செயலாக நடந்ததாக இருவருக்கும் தோன்றும். ஆனால் அறிவு ஊடகத்தின் மூலமாக நிகழ்ந்த அலை இணைப்பே அவர்கள் சந்திப்புக்கு காரணம். அவர்களை இணைத்தது அறிவாகிய தெய்வமே. இணைப்பு நடைபெறுவது அறிவு ஊடகத்தின் மூலமாக. மூல காரணமாக அமைவது அவர்களது உருக்கமான பிரார்த்தனைகள். சந்திப்பு திருமணத்தில் முடிந்தால் அவர்களுடைய தெய்வ ரூபத்திற்கு அர்ச்சனை கிடைக்கிறது, வடைமாலை கிடைக்கிறது, அங்க வஸ்திரம் கிடைக்கிறது, உண்டியலில் பணம் நிறைகிறது. ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்றால் இருவருடைய எண்ணமும் ஒத்த நோக்கமுடையதாக இருந்தது மட்டுமே காரணம். எண்ணத்தை எண்ணத்தால் எண்ணி எண்ணி எண்ணத்தின் இருப்பிடமும் இயல்பும் கண்டு எண்ணத்தை எண்ணத்தில் நிலைக்கச் செய்தால் எண்ணமே பழக்கத்தால் தெளிந்து போகும். எண்ணமது எழும்போதே இது ஏன் என்று எண்ணத்தால் ஆராய்ந்தால் சுலபமாக எண்ணத்தின் காரணமும் விளைவும் காணும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். எழும் எண்ணம் யாவும் நற்பயனாய் மாறும். வாழ்க வளமுடன்.